தரம் ஐந்து புலமை பரீட்சை பரீட்சையில் தோற்றவிருக்கும் மாணவர்களுக்கான பகுதி ஒன்று வினாத்தாளில் வரும் நுண்ணறிவு வினாக்களுக்கான விடையினை காண்பதற்கான இலகுவழி நுட்ப முறைகளை இக்காணொலியில் தொகுத்து வழங்க உள்ளோம். புலமை பரீட்சை பரீட்சையில் பகுதி ஒன்றில் வினாவப்படும் வினாக்களில் ஒன்றாக இவ்வினா அமைகின்றது. நிகழ்தகவு, அதாவது இவ்வினாவிற்கான விடையை எவ்வாறு காண்பது என்று இக்காணொலியில் நாங்கள் பார்ப்போம். உட்பக்கம் தெரியாத பெட்டி ஒன்றில் ஐந்து சிவப்பு நிற மாவுள்களும் இரண்டு பச்சை நிற மாவுள்களும் உள்ளன. இவற்றில் எழுமாறாக எடுக்கும் போது நிச்சயமாக சிவப்பு நிற மாவுள் எத்தனையாவது தடவை பெறப்படும்? இரண்டாவது கேள்வி, நிச்சயமாக பச்சை நிற மாவுள் எத்தனையாவது தடவை பெறப்படும் என்பதே கேள்வி. உட்பக்கம் தெரியாத பெட்டி என்றால் மறைக்கப்பட்ட பெட்டி. இந்த பெட்டிக்குள்ள ஐந்து சிவப்பு மாவுள்களும் ரெண்டு பச்சை மாவுள்களும் மொத்தம் ஏழு மாவுள்கள் காணப்படுகின்றன. இவற்றில் நாங்கள் உள்ளே கையை விட்டு எடுக்கும் போது நிச்சயமாக சிவப்பு நிற மாவுள் எத்தனையாவது தடவை வரும் என்ற வினாதான் இதில் கேட்கப்பட்டிருக்கு. நாங்கள் உள்ள பெட்டிக்குள்ள கையை விட்டு எடுக்கும் போது நிச்சயமாக ஃபர்ஸ்ட் டைமே எங்களுக்கு சிவப்பு நிற மாவுள் வரலாம் வரலாம் அல்லது பச்சை நிற மாவுள் வரலாம். ஆனால் உறுதியாக நாங்கள் கூற முடியாது. இங்கே எமக்கு வினாவப்பட்ட வினா என்னவென்றால் நிச்சயமாக சிவப்பு நிற மாவுள் நாங்கள் எடுக்கிறது நிச்சயமா சிவப்பு தான் வரப்போகுதுன்ற அந்த வினா தான் இங்கே வினாவப்படுறது. அப்ப நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கும்போது சிகப்பு வரலாம் அல்லது பச்சை வரலாம். ரெண்டாம் தரம் எடுக்கும்போது சிவப்பு வரலாம் அல்லது பச்சை வரலாம். ஆனா நிச்சயமா சிவப்பு வரும்னு நாங்கள் கூறலாம். இப்ப ரெண்டு தடவை எடுத்த பிறகு மூன்றாவது தடவை நாங்கள் எடுத்த ரெண்டும் பச்சையாக இருந்தால் நிச்சயமாக நமக்கு இப்போது கையில் உள்ளே நாங்கள் பெட்டிக்குள் கையை விட்டு எடுக்கும்போது நிச்சயமாக புறப்படும் மாவுள் கண்டிப்பாக சிவப்பு சிவப்பு மாவுளாக காணப்படும். ஏனெனில் பெட்டிக்குள் நாங்கள் கைவிட்டு எடுக்கும்போது இரண்டு தடவை எடுக்கும்போது பச்சை மாவுள் இரண்டு தடவையும் சில வேளைகளில் வந்திருக்கலாம். ஆனால் மூன்றாவது தடவை நாங்கள் எடுக்கும் போது இரண்டு மாவுள்கள் வெளியே புறப்பட்ட பின்னர் மூன்றாவது தடவையாக நாங்கள் கையை விட்டு உள்ளே எடுக்கும் போது புறப்படும் மாவுள் நிச்சயமாக சிவப்பு நிற மாவுளாக காணப்படும். இவ்வினாவிற்கான விடையை இவ்வாறு நாங்கள் கண்டுபிடிக்கும் போது எங்களுக்கு நேரம் காணாமல் போகும். ஆதலால் இதற்கான இலகுவான வழிமுறையாக இவ்வினாவில் எந்த நிற மாவுள் கேட்கப்படுகின்றதோ, உதாரணத்துக்கு சிவப்பு கேட்கப்பட்டால் சிவப்பு நிற மாவுள் நிச்சயமாக புறப்படும் தடவை கேட்கப்பட்டால் ஏனைய மாவுள்களின் எண்ணிக்கையுடன் ஒன்றை கூட்டுதல் வேண்டும். உதாரணம், இங்கே சிவப்பு ஐந்து பச்சை இரண்டு மாவுள்கள் தான், இதுல மொத்தம் ஏழு மாவுள்கள் காணப்படுகின்றது.
இதுல சிவப்பு நிற மாவுள் நிச்சயமாக புறப்படும் என்ற கேள்வி கேட்கப்படும் போது சாதாரணமாக கேட்டால் சிவப்பு எத்தனையாவது தடவையில் வரும் என்று கேட்டால் அது ஃபர்ஸ்ட் டைமே வரலாம். ஆனா நிச்சயமா வரும் என்ற சந்தர்ப்பம் கேட்கும்போது இதுல ஏனைய கலர் மாவுளோட ஒன்றை கூட்ட வேண்டும். அப்ப சிவப்பு தவிர்த்த ஏனையவை ரெண்டு பச்சை காணப்படுகின்றது. அப்ப இரண்டுடன் ஒன்றை கூட்டும் போது மூன்றாவது தடவை நமக்கு நிச்சயமாக சிவப்பு நிற மாவுள் பெறப்படும். அவ்வாறே இரண்டாவது கேள்வி, பச்சை நிற மாவுள் எத்தனையாவது தடவையில் பெறப்படும்? எந்த நிற மாவல்கள் எண்ணிக்கை நிச்சயமாக பெறப்படும் தடவை கேட்கப்படுகின்றதோ மற்ற மாவல்களின் எண்ணிக்கையுடன் ஒன்றை கூட்டுதல் வேண்டும். அப்போ இரண்டாவது கேள்வி, பச்சை நிற மாவுள் நிச்சயமாக எத்தனையாவது தடவை பெறப்படும்? இதில் சிவப்பு நிற மாவல்களின் எண்ணிக்கை ஐந்து, அவற்றுடன் ஒன்றை கூட்டும் போது ஆறாவது தடவையாக நிச்சயமாக பச்சை நிற மாவுள் பெறப்படும். இவ்வாறு இவ்வினாக்களுக்கான விடையை கண்டுபிடிக்கலாம். இதேபோல் மூன்று நிற மாவல்கள் தரப்படும் போது எவ்வாறு விடை காண்பது என்று இப்போ பார்ப்போம். உட்பக்கம் தெரியாத பெட்டி ஒன்றில் ஐந்து சிவப்பு நிற மாவல்களும் இரண்டு பச்சை நிற மாவல்களும் மூன்று வெள்ளை நிற மாவல்களும் உண்டு. பெட்டிக்குள்ள சிவப்பு நிற மாவுள் ஐந்து, பச்சை நிற மாவுள் ரெண்டு, வெள்ளை நிற மாவுள் மூன்று. இவ்வெண்ணிக்கையில் முதலாவது கேள்வியாக கேட்கப்படுது, நிச்சயமாக சிவப்பு நிற மாவுள் எத்தனையாவது தடவை பெறப்படும்? நாங்கள் ஏற்கனவே ரெண்டு நிற மாவுள் தரப்படும் போது எவ்வாறு விடை கண்டுபிடித்தோமோ அதே முறைதான் இதுக்கும் பயன்படுத்தப்படும். என்ன நிறத்தை நாங்கள் இந்த கேள்வியில கேட்கிறாங்களோ அது தவிர்த்த ஏனைய நிறங்களை கூட்டி அதனுடன் ஒன்றை கூட்ட வேண்டும். நிச்சயமாக சிவப்பு நிற மாவுள் எத்தனையாவது தடவை பெறப்படும் என்றால் ஏனைய இரு கலர் எண்ணிக்கை பச்சை ரெண்டு, வெள்ளை மூன்று, மொத்தம் ஐந்து, அவற்றுடன் ஒன்றை கூட்ட வேண்டும். அப்ப ஐந்தோடு ஒன்றை கூட்டும் போது ஆறாவது தடவை ஆறாவது தடவையாக சிவப்பு நிற மாவுள் பெறப்படும். இரண்டாவது கேள்வி, நிச்சயமாக பச்சை நிற மாவுள் எத்தனையாவது தடவை பெறப்படும்? அப்ப எந்த கலரை கேட்கிறாங்களோ மற்ற கலரை கூட்டி அதோடு ஒன்றை கூட்டுதல் வேண்டும். அப்ப இரண்டாவது கேள்வியாக கேட்கப்பட்டது பச்சை நிற மாவுள் எத்தனையாவது தடவை பெறப்படும்? அப்ப சிவப்பு நிற மாவுள்கள் எண்ணிக்கை ஐந்து, வெள்ளை நிற மாவுள்கள் எண்ணிக்கை மூன்று, மொத்த மாவுள்கள் எட்டு. அதனோடு ஒன்றை கூட்டும் போது ஒன்பதாவது தடவையாக பச்சை நிற மாவுள் பெறப்படும். இப்ப ஒன்பதாவது தடவை. மூன்றாவது கேள்வி, நிச்சயமாக வெள்ளை நிற மாவுள் எத்தனையாவது தடவை பெறப்படும்? இல்ல நிச்சயமாக வெள்ளை நிற மாவுள் எத்தனையாவது தடவை என்றால் வெள்ளை தவிர்த்த ஏனைய இரு நிறங்களையும் கூட்டி அவற்றுடன் ஒன்றை கூட்ட வேண்டும். சிவப்பு ஐந்து, பச்சை ரெண்டு, மொத்தம் ஏழு. அதோடு ஒன்றை கூட்டும் போது எட்டாவது தடவையாக எட்டாவது தடவையாக வெள்ளை நிற மாவுள் பெறப்படும். நிகழ்தகவு வினாவிற்கான மூன்றாவது வினா கட்டமைப்பு. வினாவானது ஒரே நிறத்திலான இரு மாவுள்கள் நிச்சயமாக எத்தனையாவது தடவையில் பெறப்படும் என்பதுதான் இதுல வினா. அப்ப இந்த வினாவில வந்து உட்பக்கம் தெரியாத பெட்டிக்குள்ள சிவப்பு நிற மாவுள்கள் ஐந்து, பச்சை நிற மாவுள்கள் மூன்று, மொத்தம் எட்டு மாவுள்கள் காணப்படுகின்றது. எங்களுக்கு கேட்ட கேள்வி என்னன்னா ஒரே நிறத்திலான ரெண்டு மாவுள்கள் பெறப்பட வேண்டும். அப்ப நான் முதலாவது தடவை பெட்டியிலிருந்து எடுக்கும் போது சிவப்பு மாவுள் வரலாம் அல்லது பச்சை மாவுள் வரலாம். இரண்டாவது தடவை எடுக்கும் போது சிவப்பு மாவுள் வரலாம் அல்லது பச்சை மாவுள் வரலாம். நாங்கள் ஒரே அடியா சொல்ல இயலாது ரெண்டு தடவையும் சிவப்பு வந்துட்டு அல்லது ரெண்டு தடவையும் பச்சை வந்துட்டுன்னு சொல்ல இயலாது. ஆனால் இப்போ ஒருக்கா சிவப்பு வந்து அடுத்தது பச்சை வந்துட்டுன்னு வைப்போம். மூன்றாவது தடவை நாங்கள் எடுக்கும் போது நிச்சயமாக சிவப்பு அல்லது பச்சை கலர் வரப்போகுது. சிவப்பு வந்தா சிவப்புல ரெண்டு கலர் வந்துச்சு, ரெண்டு சிவப்பு வந்துச்சு. அல்லது பச்சை வந்தால் பச்சையில ரெண்டு கலர் வந்துச்சு. ஏதோ ஒரு தடவை மூன்றாவது தடவை நிச்சயமாக ஏதோ ஒரு நிறத்திலே ஆன ரெண்டு மாவுள்கள் பெறப்படும். ஆகவே இவ்வினாவிற்கான விடை மூன்றாவது தடவையில் ஒரே நிறத்திலான இரண்டு மாவுள்கள் பெறப்படும்.